நம்ம இன்றைக்கி சிக்கன் பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏன் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கான் தட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Nirmala's Kitchen. இன்றைக்கி நான் வந்து half K G chicken boneless chicken எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பக்கோடா செய்யறதுக்கோசரம் இந்த மாதிரி பீசஸ் பண்ணியிருக்கேன். போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த இந்த ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஜீரா பவுடர், அதுக்கப்புறம் கரம் மசாலா. இது மூணும் கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை கூட போ இது கூட சேர்த்துடலாம், சிக்கனில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் Kashmiri chilli powder. Kashmiri chilli powder வந்து நான் வந்து கலருக்கோசரம் தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கலருக்கு எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் நான் எதுவும் யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு இது டேஸ்ட்டு கொடுக்குறது சிக்கன் மசாலா தான். அதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் பேஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் இது சிக்கனில் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சேர்த்துட்டு ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. ஹாஃப் லெமன் எடுத்து பு புழிஞ்சிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சிக்கனில் நான் இன்றைக்கி தயிர் போடல. ஸோ இதெல்லாம் சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கை வச்சு தான் மிக்ஸ் பண்ணுங்கள், எல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிடணும். ம ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. பக்கோடா வந்து ரொம்ப நல்லா வரும். என்னென்னா போன்லெஸ் சிக்கன் வேணும் நம்மளுக்கு. போன்லெஸ் சிக்கனில் தான் பக்கோடா நல்லா வரும். ஸோ நீங்கள் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், இப்போ நான் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த ஒரு சிக்கன் பீஸ் காட்டுறேன். அதில் பாருங்கள் எவ்வளோ நல்லா மசாலா எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் நல்லா வரும். நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு பக்கோடா டேஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்குள்ளே ஸ்டவ் மேலே ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் நான். பேன் காஞ்சதும் அதில் வந்து நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கிற சிக்கன் பீசஸுங்களை போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறி இருக்குது சிக் சிக்கனு. இந்த சிக்கனை வந்து இப்போது எல்லா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கிற எண்ணெயில் நம்ம போடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் இல்லைனாக்கா அது மேலே இருக்கிற மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே பொரிச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் பீசஸ் எல்லாம் நான் போடுறேன்.
பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் எந்த ஆர்டிஃபிஷியலாக கலரும் சேர்க்கல, காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன் கலருக்கோசரம். நீங்களும் இதே மாதிரி கலருக்கு ஆர்டிஃபிஷியல் கலர் போடாதீங்க, காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு சிக்கன் பக்கோடா. நான் வந்து இது எடுத்துடுறேன், சிக்கன் பக்கோடா எண்ணெயிலேருந்து எடுத்துடுறேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நீங்கள் எப்போவுமே சிக்கன் ஃப்ரை இந்த மாதிரி பக்கோடா செய்யும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுன்னு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம் கூட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ரெசிபி வந்து எல்லாருக்கும் லைக் ஆகும். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும். பேச்சுலருக்கு ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.